ஒரு சிறிய நகரத்தில் ஷோபு என்ற சிறுமி இருந்தாள். அவள் எப்போதும் வானத்தில் பறக்கும் காத்தாடிகளை பார்த்து கவரப்பட்டாள். ஆனால் அவள் ஒருபோதும் காத்தாடி விடவில்லை. ஒரு நாள் அவளுடைய தாத்தா, "இன்று நான் உனக்கு காத்தாடி விட கற்றுக் கொடுக்கிறேன்" என்று சொன்னார். காற்று வீசத் தொடங்கியதும் தாத்தா மெதுவாக நூலை நீட்டினார். ஷோபு ஓடிக்கொண்டே காத்தாடியை விட அது வானத்தில் பறந்தது. ஷோபுவின் கண்கள் மகிழ்ச்சியில் ஒளிந்தன. ஆனால் திடீரென காத்தாடி கட்டுப்பாட்டை இழந்தது. ஷோபு பதறினாள். தாத்தா அவளிடம், "அமைதியாக இரு, காத்தாடி எப்படி பறக்க வேண்டும் என்று காற்றோடு சேர்ந்து நீ கற்றுக்கொள்ள வேண்டும்" என்று சொன்னார். அவள் மெதுவாக நூலை சுருக்கவும் நீட்டவும் கற்றுக்கொண்டாள். காத்தாடி வானத்தில் நிலை கொண்டு அழகாக ஆடியது. அன்றைய தினம் ஷோபு உணர்ந்தாள். காத்தாடி பறக்க கற்றுக்கொள்வது போல வாழ்க்கையிலும் சமநிலை கற்றுக்கொள்ள வேண்டும்.